என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் முக்கிய பதிவோடுதான் உன்னை காண வந்திருக்கிறேன். ஏன் தெரியுமா? என் தங்க பிள்ளையே, உன்னை இப்பேற்பட்ட நிலைக்கு தள்ளியவர்களை நான் அப்படியே விட்டுவிட மாட்டேன். ஏனென்றால் இப்பொழுது நீ பண கஷ்டத்தாலும் உடல் கஷ்டத்தாலும் உறவுகள் பிரிவினாலும் என் தங்க பிள்ளையானது மிக பெரிய துயரத்தில் வாழ்ந்து வருகிறது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க சில நபர்கள் செய்வினையை செய்து விட்டார்கள். அந்த செய்வினையை இந்த கருப்பண்ணசாமி உன் வீட்டிலிருந்தும் உன் உடலில் இருந்தும் எடுத்துவிடப் போகிறேன். அதனால் இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு உன் வீட்டில் எதற்காக இந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த செய்வினையை எப்படி துரத்தி அடிக்க வேண்டுமோ அப்படி நான் துரத்தி அடித்து விடப் போகிறேன். உன் வீட்டில் இருந்தும் உன் அனைத்து விஷயங்களிலிருந்தும் நான் அந்த செய்வினையை துரத்தப் போகிறேன். ஆனால் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையன்று இந்த கருப்பன் சொன்னது போல நீ கடைபிடித்து விட வேண்டும். கண்டிப்பாக இப்படி நீ நடந்து கொண்டால் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் அன்பு பிள்ளையே, நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடந்துவிடப் போகிறது. சில நாட்களாக சில நோய்களாலும் மனவேதனைகளாலும் உறவு பிரிவினாலும் என் அன்பு பிள்ளையே மிக பெரிய கஷ்டத்தில் வாழ்ந்து வருகிறாயல்லவா? இதற்கெல்லாம் கருப்பா என்ன காரணம் என்று என்னிடத்திலே கேட்டாயல்லவா? ஏன் எனக்கு இந்த கடன் பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்திலும் பிரச்சனைகள், கவலைகளாகவே இருக்கிறதே, உறவு பிரிவுகள் ஏற்படுகிறதே, இதையெல்லாம் ஏன் எனக்கு ஏற்படுகிறது? இப்பேற்பட்ட விஷயங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கிறது. நான் என்ன பாவம் செய்தேனோ என்று என்னிடத்திலே அழுது கொண்டு புலம்புகிறாய் அல்லவா? எந்த விஷயத்தை எடுத்தாலும் தடைமேல் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. கடின உழைப்பு உழைக்கிறேன், அதற்குண்டான பலன் எனக்கு கிடைப்பதில்லையே. என் கருப்பண்ண சாமியே, எனக்கு ஒரு வழியை காட்டுங்கள். ஏனென்றால் என்னுடைய உதவிதான் மற்றவர்களுக்கு தேவைப்பட்டது. எனக்கு உதவி செய்ய ஒருவர் கூட இல்லையே என்று அதிகமாக கண்ணீர் வடித்தாயல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கவலைப்படாதே. இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உனக்கு வெற்றிதான். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு செய்வினை செய்தவர்களுக்கு அந்த செய்வினையின் துன்பத்தை அவர்களுக்கே திருப்பி அடிக்குமாறு, உனக்கு செய்வினை செய்தவர்களுக்கு அந்த செய்வினையின் துன்பத்தை அவர்களுக்கே திருப்பி அடிக்குமாறு நான் ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன். இதனால் உன் வாழ்க்கையில் நீ இழந்த கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், நிம்மதி இல்லாமல் இருப்பது, இதுபோன்று நீ என்னென்ன கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தாயோ அது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் விரைவாகவே தீர்ந்துவிடப் போகிறது. அப்பனுடைய கோப பார்வையினால் செய்வினைகளும் செய்வினை செய்த நபர்களும் உன் வாழ்க்கையை விட்டு விலகி ஓடப் போகிறார்கள். அந்த செய்வினையானது எரிந்து சாம்பலாகப் போகிறது. எப்பேற்பட்ட காரியத்தை அவர்கள் உனக்கு துணிந்து செய்திருக்கிறார்கள். நீ வாழவே கூடாது, உன் குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்க வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்று எண்ணி இப்படி ஒரு காரியத்தை துணிந்து செய்திருக்கிறார்கள். இந்த கருப்பன் உன் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது நான் எப்படி அதை உனக்கு நடக்க விட்டு விடுவேன்? சிறு சிறு விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடந்து கொண்டிருந்தாலும் அதற்கான பரிகாரத்தையும் உன்னிடத்திலே சொல்லி விடுகிறேன். அதை நீ அப்படியே கடைபிடித்து விட்டாயானால் செய்வினைகளால் உனக்கு ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் உடனே நீங்கிவிடும் என்பதை முழுமையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தீய சக்தியும் உன் வீட்டையும் உன்னையும் ஒருபோதும் நெருங்காது. அதனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும். உன்னுடைய தைரியத்தால் தான் இனி வரக்கூடிய சூழ்நிலைகளிலிருந்து உன்னால் வெளிவர முடியும். நாம் எதையும் நினைத்து அது நடந்து விடுமோ, இது நடந்து விடுமோ, நம் வாழ்க்கையில் அது அப்படி ஆகிவிடுமோ என்றெல்லாம் நீ பயம் கொள்ளக்கூடாது. இந்த கருப்பண்ண சாமிக்கு பயம் என்றால் என்னவென்றே தெரியாது. அதை போலதான் என்னை வணங்கிக் கொண்டிருக்கும் என் தங்க பிள்ளைக்கும் பயம் என்பது ஒரு துளியும் இருக்கக்கூடாது. இந்த கருப்பண்ணசாமி முழுமையாக உன் வீட்டில் உயிரோடு இருக்கும் பொழுது பிறகு எதற்கு நீ கவலைப்படுகிறாய்? என் செல்லமே, எதற்காக நீ கண்ணீர் சிந்துகிறாய்? நீ பட்ட துயரங்களும் நீ பட்ட துன்பங்களும் போதும் போதும் என்ற அளவிற்கு அனுபவித்து விட்டாயல்லவா? மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து இதையெல்லாம் நீ அனுபவித்து விட்டாய். யார் உன்னிடத்தில் உதவிகளை பெற்றார்களோ அவர்களே அந்த உதவியை, அந்த நன்றியை எல்லாம் மறந்துவிட்டு உனக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உதவிகள் செய்த நபருக்கே உபத்திரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நன்றி மறந்த அந்த மனிதர்களுக்கான தண்டனையை கூடிய விரைவிலேயே உன் கண் முன்னால் இந்த கருப்பண்ணசாமி நான் கொடுக்கப் போகின்றேன். அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்கவும் உன் உறவை பிரிக்கவும் அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அடைய பார்க்கின்றார்கள். உன்னுடைய கதையை முடிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டார்கள் அல்லவா? இந்த கருப்பனின் பிள்ளை என்பதை சாதாரணமாக எடுத்து கொண்டார்கள் அல்லவா? இனிமேல்தான் என்னுடைய ஆட்டம் அங்கே ஆரம்பிக்கப் போகிறது. அவர்கள் அழிவை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை தேடி சில நபர்கள் வருவார்கள். காரணம் என்ன தெரியுமா? நல்லவர்கள் போல நாடகமாடி உன்னுடைய அனைத்து விஷயத்தையும் அவர்கள் பெற வேண்டும் என்பதற்காகத்தான்.
உன்னிடத்திலே எதையாவது பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற மனிதர்களினுடைய பழக்கங்களை எல்லாம் நீ நிறுத்தி கொள்ள வேண்டும். உன்மேல் அன்பு காட்டுவது போல பேசி உனக்காக கோவிலுக்கு சென்று பூஜைகளை செய்தேன், வழிபாட்டை செய்தேன், இந்த மையை இட்டுக்கொள், இந்த கயிறை கட்டுக்கொள், இந்த பிரசாதத்தை நீ சாப்பிடு என்று பல விஷயங்களை சொல்லி உன்னிடத்திலே அதை நடத்தி காட்ட துணிவார்கள். அவர்கள் பேசும் பொழுது அப்படியே அன்பு மழையை பொழிவது போல பேசிவிடுவார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களுடைய வார்த்தைகளை நீ ஒருபோதும் நம்பி விடாதே. என் செல்லமே, இந்த கருப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? நீ அதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பல உடல் பிரச்சனைகளால் நீ அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். கடினமாக உழைத்தாலும் அந்த இடத்தில் உனக்கு எந்த ஒரு பலனும் கிடைப்பது இல்லை. இந்த அப்பன் சொல்வது உனக்கு உண்மை என்றால் இந்த அப்பன் சொல்வதை கேட்டு நீ அப்படியே நடந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, சில நேரங்களில் என்னுடைய கஷ்டங்கள் உனக்கு தெரியவில்லையா? என்னை கண் திறந்து பாருங்கள் கருப்பா என்று என்னிடத்திலே கேட்கிறாய் அல்லவா? அழுது புலம்புகிறாய் அல்லவா? இந்த அப்பன் உன்னை முழுமையாக புரிந்து வைத்திருக்கிறேன். என் மீது உண்மையான பயமும் பக்தியும் கொண்ட உனக்கு என்னுடைய துணையானது எப்பொழுதுமே இருக்கும். அதனால்தான் இப்பொழுது கூட உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களை உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிறகு எவர் எதை உனக்கு கொடுத்தாலும் கண்மூடித்தனமாக அதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டு விடக்கூடாது. நான் அந்த பூஜை செய்கிறேன், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் என்று எவரையும் உன்னுடைய வீட்டிற்குள் அனுமதிக்க கூடாது. அதே போல சில கயிறுகளை கொடுத்தாலும் அதை உன் குடும்பத்தில் யாரிடத்திலும் கட்டிக்கொள்ளச் சொல்லாதே. ஏனென்றால் அவையெல்லாம் உன் குடும்பத்தில் திடீரென்று மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி உங்களுக்கு மேலும் மேலும் பல சிக்கல்களை உண்டாக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அன்பாக பேசி தவறாக வழி நடத்தும் நபர்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களையெல்லாம் முழுமையாக நம்பக்கூடாது. இதையெல்லாம் என் தங்க பிள்ளையே அப்படியா என்று கேட்டு அப்படியே ஒதுக்கி வைத்து விட வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இப்பொழுதாவது புரிகின்றதா? இது எல்லாம் உன் வாழ்க்கையில் அவர்களுடைய சுயநலத்திற்காக நடத்தக்கூடிய நாடகமாகத்தான் இருக்கிறது என்பது. என் தங்கமே, அவர்களுடைய நாடகமானது கண்டிப்பாக கூடிய விரைவில் வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறேன். எவர் உனக்கு இந்த செய்வினையை செய்தார்களோ, எவர் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, அவர்களையெல்லாம் நீயாகவே உன் கண்கூடாக தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் அன்பு பிள்ளையே, இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பின்பு அவர்களை நீ கவனமாக கையாள வேண்டும். அவர்கள்தான் எனக்கு செய்வினையை செய்தார்கள் என்று புரிந்து கொண்ட பின் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் எப்போதும் போல நீ கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் என் தங்கமே, இவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்கள். அவர்களுடைய திட்டம் தெரிந்துவிட்டால் அவர்கள் வேறு ஏதேனும் புதிதாக ஒரு செயலை செய்து உன்னை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் மிகுந்த கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். அதற்கெல்லாம் நீ ஒருபோதும் பயந்து கொண்டே இருக்காதே. உன் அப்பன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது அவர்களால் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. உன்னுடைய தேவைகளை புரிந்து கொண்டு இந்த கருப்பன் உனக்கு அப்பனாக இருந்து என் தங்க பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷத்திற்காக எதையும் செய்து கொடுப்பேன். ஏன் தெரியுமா? எனக்காக நீ பூஜைகள் செய்கிறாய், எனக்கு விளக்குகள் ஏற்றுகிறாய், பிரசாதத்தையும் பிறருக்கு நன்மைகளையும் செய்கிறாய் அல்லவா? இப்படிப்பட்ட குணங்களை கொண்ட என் அன்பு பிள்ளையே, உனக்கு உன்னுடைய கண்ணீரையும் கஷ்டத்தையும் நீக்காமல் நான் இருப்பேனா? இனி உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு கூடிய விரைவிலேயே மாறப் போகிறது. உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு முன்பாக நான் அங்கு இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த கருப்பனுடைய சத்திய வாக்கு. இந்த கருப்பன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது நீ எப்பொழுதும் சந்தோஷமாகத்தான் இருக்க வேண்டும். எதை நினைத்தும் கவலை கொள்ளக்கூடாது. இது மட்டுமே இந்த கருப்பனின் ஆசை என்பதை புரிந்து கொள். வரும் வெள்ளிக்கிழமை முதல் நாற்பத்தி எட்டு வெள்ளிக்கிழமைகள் என்னுடைய புகைப்படத்தின் முன்பு நீ விளக்கினை ஏற்ற வேண்டும். அப்படி விளக்கேற்றி வந்தால் நிச்சயமாக எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட தீவினைகள் உன் வீட்டில் இருந்தாலும், இதுவரை உனக்கு இருந்த கடன் பிரச்சனைகளோ, குடும்ப பிரச்சனைகளோ, குழந்தை பாக்கியமோ, மன கஷ்டமோ, உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளோ, உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளோ எதுவாக இருந்தாலும் இவையெல்லாம் உன்னுடைய வேண்டுதல் படி நிச்சயமாக ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்பதை மறந்து விடாதே. இதையெல்லாம் அப்பன் சொன்னபடி நீ பின்பற்றி வரும் பொழுது உனக்கான மிகப்பெரிய பலன்கள் நிச்சயமாக உனக்கு கிடைத்துவிடும். அதை போல இந்த காரியங்களை எல்லாம் செய்யும் பொழுது அழுது கொண்டும் அப்பன் மீது நம்பிக்கை இல்லாமல் நாம் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு நடக்குமா நடக்காதா என்று நம்பிக்கை இல்லாமல் நீ செய்வாயானால் இதற்கான முழுமையான பலன்கள் உனக்கு கிடைக்காமலே போய்விடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கிறார், என் அப்பன் எனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பார் என்று நம்பி இதையெல்லாம் செய்யும் பொழுது உன்னுடைய வளர்ச்சியானது அபரிமிதமாக இருக்கும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் செல்வ வளத்தை கொடுப்பேன், உன் உடல் நலத்தை நன்றாக செய்து கொடுப்பேன், குடும்ப பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுப்பேன், உன் பண பிரச்சனைகளையும் உன்னுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்கான வழிகளையும் நான் உனக்கு செய்து கொடுப்பேன் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையை இந்த அப்பன் மேல் நீ வைத்திருக்க வேண்டும். அப்படி அசைக்க முடியாத நம்பிக்கையை நீ வைத்து இருந்தால் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் நான் உயர்த்தி காட்டப் போகிறேன். யாராலும் உன்னை அசைத்து விட முடியாது. எந்த செய்வினையும் உன்னிடத்திலே இறங்காது. எவராலும் உன்னை எந்த விஷயத்திலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை புரிந்து கொள். உன்னை யாராலும் அடிமையாக மாற்றி அவர்களுக்கு கீழே வேலை செய்ய வைக்க முடியாது. என் தங்கமே, இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீ உன்னுடைய வீட்டில் வைத்தும் செய்யலாம். என்னுடைய கோவிலுக்கு வந்தும் நீ விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதையெல்லாம் நீ செய்து வரும் பொழுது நம்பிக்கையோடு முழு மனதோடு இவற்றை நீ செய்ய வேண்டும். இப்படி நீ கடைபிடித்து வந்தால் நினைத்த காரியத்தை எல்லாம் இந்த கருப்பன் நான் நடத்தி கொடுப்பேன். நீ என்னவெல்லாம் கேட்டாயோ அதையெல்லாம் உனக்கு நானே உன் கைகளில் கொடுத்து விடுவேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நான் மாற்றத்தை உண்டாக்கி கொண்டே இருப்பேன். அதனால் இந்த அப்பன் சொல்லும் வாக்கை இன்று நன்றாக கேட்டு மனதில் நிறுத்தி வைத்து கொள்ள வேண்டும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும், உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய்.
என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும்.
அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள்.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.